இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
அதானி விவகாரத்தில் தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படுவதால் சிபிஐ விசாரணைக்கும் உத்தரவிட வேண்டும் என காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் வலியுறுத்தியுள்ளார்.
தீவிரமா தீவிரமான ஒரு விசாரணையை குழுவை அமைக்க வேண்டும். ஏன்னா இதுல நடுவுல இருக்கிறது எஸ்இசிஐன்னு ஒரு கம்பெனி, அதாவது Solar Energy Corporation of India. அந்த கம்பெனி மூலமா தான் எல்லா மாநிலங்களும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அவங்களோட குற்றச்சாட்டு என்னன்னா, அதானி குழுமம் எஸ்இசிஐக்கு சப்ளை பண்றாங்க, எஸ்இசிஐ ஸ்டேட்டுக்கு சப்ளை பண்ணுது. அந்த எஸ்இசிஐ கிட்ட ஒரு ஒப்பந்தம் போடுவதற்காக அதானி வந்து சில மாநிலங்களுக்கு சென்று சில அதிகாரிகளுக்கு, சில அரசியல் பிரமுகர்களுக்கு லஞ்சமாக பணம் கொடுத்திருக்கிறார்கள் என்பது குற்றச்சாட்டு. இதை விசாரிக்க வேண்டியது அவர்கள் வந்து ஏன் விசாரிக்கிறாங்கன்னா, அமெரிக்காவில இந்த கம்பெனி வந்து அமெரிக்காவில லிஸ்ட் ஆகி அமெரிக்காவில பணத்தை வந்து பங்கு மாற்றுகளை பெற்று அவர்கள் வந்து லஞ்சத்துக்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதற்காக அங்க விசாரணை பண்றாங்க. ஆனா அவங்க குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா என்பது எனக்கு நான் சொல்ல விரும்பல. ஆனா அதை வந்து விசாரிக்க வேண்டியது இந்தியாவுக்கும் கடமை உண்டு, குறிப்பாக மத்திய சர்க்காருக்கு கடமை உண்டு. எஸ்இசிஐ என்பது ஒரு மத்திய சர்க்காரோட கம்பெனி. அந்த கம்பெனிக்கு இதுல சம்பந்தம் இருக்குன்னு சொல்லும் பொழுது அந்த கம்பெனியோடு தான் ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள். அந்த கம்பெனிக்கு சப்ளை பண்ணது அதானி. அதனால கண்டிப்பாக மத்திய சர்க்கார் ஒரு விசாரணை வைக்க வேண்டும். சிபிஐ விசாரணை வைக்கணும், ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி விசாரணை வைக்கணும். ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்திருக்கும் போது அந்த விசாரணை வச்சிருந்தாங்கன்னா இது அப்பவே தெரிஞ்சிருக்கும். அதை விட்டு அதை வந்து மூடி ம மழுப்புனாங்க. இதுக்கப்புறம் இப்ப வந்து குற்றப்பத்திரிகையை அமெரிக்கால தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, எந்த மாநிலம் சம்பந்தப்பட்டிருக்கு, எந்த மாநிலம் சம்பந்தப்படல, எந்த மாநிலத்துடைய அதிகாரிகள், எந்த மாநிலத்துடைய அரசியல்வாதிகள் இருந்து அதானியிடம் இருந்து லஞ்சம் பெற்றார்கள் என்பதுக்கெல்லாம் நான் போகவில்லை. இது வந்து விசாரிக்க வேண்டிய விஷயமா இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அளவிலே இது ஒரு விசாரணை கண்டிப்பாக நடத்த வேண்டும். ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி, எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவரும் எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி கேட்டுக்கொண்டதை போல ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி மூலமாக விசாரணை நடத்த வேண்டும்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.